ஹாய், இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸாக சமைக்க போகிறாங்க. ஒரே பிடிவாதம் நான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கறியெல்லாம் நல்லா அலசி கொடுத்துட்டேன். கூட பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், பட்டை, சோம்பு இதில் எல்லாமே போட்டாச்சு. கறி இது வந்து எப்பயும் எல்லோரும் வதக்குற மாதிரி தான். கறி வந்து வறுவல் தான், சிக்கன் வறுவல் தான் செய்கிறோம். இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து எடுத்து போட்டுடலாம். சிக்கனை எடுத்து போட்டதுக்கப்புறமா நான் நல்லா வந்து சிக்கனை வந்து கிண்டி விட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பொண்ணு ஏன் அவன் மட்டும் சமைக்கிறான், நானும் வந்து சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து தக்காளி பழம்லாம் வந்து நான் நறுக்கி கொடுத்தேன். அதை வந்து அவள் சேர்த்துட்டான். இப்போ இது கூட வந்து மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். கறி வந்து ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளியெல்லாம் போட்டுட்டு அது கூட மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தால் கறி வந்து கொஞ்சம் வெந்துருச்சுன்னா கம்மியாயிரும். அதனால நம்ம வந்து அரை வேக்காடை வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கனில் தண்ணியே ஊற்றல பாருங்கள். அதில் சிக்கனில் இருந்த வந்த தண்ணி தான், சுத்தமாக நான் தண்ணியே சேர்க்கல. இப்போ இது கூட தேவையான மசாலா பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள், அப்புறம் வந்து தனியா தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனை சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம முதல்ல சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துவிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். கறி வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. இது கூட வந்து நம்ம பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டாச்சுங்க. இப்போ கடைசியாக வந்து நம்ம வந்து மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டி வச்ச பூண்டு வந்து ஒரு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டுங்க
உரக்கல்ல தட்டி நம்ம சேர்த்துக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா மல்லித்தழை தூவி விட்டு நல்லா வந்து கறியை வறுத்து விட்டுட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். சூப்பராக பாருங்கள், நல்லா நம்மளுக்கு கறி வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு குட்டீஸும் சேர்ந்து கறி வறுவல் வந்து இன்றைக்கி வறுத்துட்டாங்க. ரொம்பவே அது என்னமோ தெரியலங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. நான் வந்து அளவு வந்து எடுத்து எடுத்து கொடுத்தேன். இவ்வளோ தான் போடணும்னு சொல்லிட்டு கரெக்டாக பிள்ளைங்க வந்து செஞ்சிருச்சுங்க. நான் வந்து கறியை வந்து அவங்களுக்கு வந்து கிண்ட வராதுல்ல, அதனால் நானே வந்து வறுத்து விட்டு கிண்டி விட்டேன். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன பிள்ளைங்கலேருந்து அடுப்பில் விட்டால் நீங்களும் பக்கத்துல இருந்து கவனிச்சு பார்த்துக்கோங்க. Okay, bye.